வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். இந்தியன் காணொலியில் வந்து எங்களோட தமிழ் தேசியம் எந்த கேவலமான நிலையில் எங்களோட தமிழ் தேசியம் இருக்குன்றதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முதல் இந்த உள்ளூராட்சி தேர்தலை பற்றியும் கதைப்போம். இதில் வந்து தமிழ் தேசியம் என்றால் என்ன? எங்களோட மண்ணுக்கும் எங்களோட மக்களுக்கும் எங்களோட உரிமைக்காண்டி நிற்கிறது தான், எங்களோட மண் சார்ந்து நிற்கிறது தான் உண்மையான தமிழ் தேசியம். எங்களோட தேசத்தை பற்றி தேசத்தை நெஞ்சில் ஏந்தி பயணிக்கிறது தான் உண்மையான தமிழ் தேசியமாக இருக்க முடிய. போலிக்காண்டி வாக்குக்காண்டி பயணிக்கிறது வந்து ஒருபோதும் வந்து கொள்கை அற்ற பிழைப்புவாத தேசியமாக தான் அது இருக்குமென்றதை வந்து நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறோம். இதில் வந்து வடிவாக கேளுங்க. அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு போனால் என்ன நடக்கும், என்ன கேலி கூத்து நடக்கும், எப்படி உளவுத்துறையின் ஸ்கிரிப்டை தான் அவர் வாசிப்பார் என்று கதிரண்ணா 11ஆம் மாதம் நாங்கள் லைவ் போட்டுக்கொண்டு கதைக்கும் போதே தெளிவாக சொல்லியிருப்பார். அதே தான் இப்போ வந்து ஸ்கிரிப்ட் படி வந்து எஸ்கே பிளாக்கை அரெஸ்ட் பண்ண சொல்லி அவர் கேட்கிறார். அடுத்த நிமிஷம் எஸ்கே பிளாக் அரெஸ்ட் பண்ணப்படுகிறார். அதே போல் வந்து எங்களோட பெண்களை வந்து அவர் அவமானப்படுத்துகிறார் என்றால் அவர் எங்களோட பெண்களை அவமானப்படுத்தையில் எங்களோட மண்ணை, எங்களோட யாழ் மண்ணையும் எங்களோட வன்னி மண்ணையும் வந்து அவர் வந்து அவமானப்படுத்துகிறார் அவதூறு மூலம். அதுவும் வந்து சிங்களத்தின் பார்லமெண்டில் அவர்கள் எங்களை பெண்களை பற்றி அவதூறாக கதைக்கிறார் என்றால் அங்கே போய் அந்த அவசியம் எங்கே இருக்குது? ஒரு பெண்களை பற்றி அவதூறாக கதைக்கிற அவசியம் அது பார்லமெண்ட்டில் கதைக்கிற விடயங்களை. அதன் காரணமாகத்தான் அந்த அசிங்கமான பேச்சுகளைத்தான் பார்லமெண்ட் சபாநாயகர் வந்து நீக்கினார் ஒழிய, அதுக்காண்டி தான் அவர் 8 நாள் 8 அமர்வுகளுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிற ஒழிய வேறு ஒன்றுக்கும் அந்த தடை நடக்கல. அது ஒரு நாடக தடை. உண்மையான சபாநாயகர் என்றால் இப்படி பெண்கள் மீது அவதூறு பேசினவர் வந்து நாக்கு வந்து அறுத்திருப்பார். நாக்கை வந்து அறுத்திருப்பவர் என்றதான் சரியான சபாநாயகர், சரியான அரசாங்கம். மாறா வந்து இப்படி கதைக்க சொல்லி சொல்கிறதே இந்த அரசாங்கம் தான். இந்த உளவுத்துறை தான் அர்ச்சுனா வந்து வன்னி ஊழல் பாசறை என்றும் இப்படி என்றும் செய்கிறதே வந்து இந்த கட்சி தான். இப்படி வந்து இதாண்டு அர்ச்சுனா வந்து இப்படி கதைக்க சொல்லி சொல்லி இந்த நாடகங்கள் நடத்தி கொண்டு எங்களோட மண்ணையும் எங்களோட மக்களையும் வந்து இவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள். அப்படி அவமானப்படுத்தும் போது அந்த பிரதேசத்தின் கிளிநொச்சியின் பிரதேசத்தின் திருநகரில் இருக்கிற திருநகரில் வாழ்கிற அவர் பிறந்த பிரதேசம் தீவாக இருந்தாலும் அவர் வாழ்கிற பிரதேசம் கிளிநொச்சியாக இருக்கும்போது அந்த எம்பி, அந்த பிரதேச எம்பியாக இருக்கிற ஸ்ரீதரன் வந்து தன் சொந்த கட்சி தமிழரசு கட்சியின் தலைவர்னு சொல்கிறார். ஆனால் அதில் வந்து அந்த அவற்ற பிரச்சனை வந்து கோர்ட்டில் இருக்குது. தன் சொந்த கட்சி பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாத ஸ்ரீதரன் வந்து பார்லமெண்டில் அவரும் வந்து சிங்களத்தின் அஜெண்டா தான் அவரும் அங்கே கதைக்கிறார். அங்கே வந்து கதைச்சு சிங்களத்தின் பார்லமெண்ட்டை நல்லா வடிவாக புகழ்ந்து விட்டுட்டு கடைசியாக அர்ச்சுனாக்கு நீதி கேட்டு அவர் அந்த தடைக்கு எதிராக வந்து இதன்றார். உண்மையான தமிழ் தேசியவாதி என்றால் உண்மையான தமிழ் தேசியவாதி என்று உண்மையாக அவர் இருந்தார் என்றால் அவர் எப்படி செயற்பட்டிருப்பார்? நீங்களே சொல்லுங்கள் எனக்கு. உண்மையான தமிழ் தேசியவாதி என்றால் எதிர்த்து கேட்டிருப்பார், எப்படியடா என்ற மண்ணையும் எங்கள் பெண்களையும் வந்து அவமானப்படுத்துகிறாய், நீ முதல்ல தமிழனா என்று அந்த பிரதேசத்தின் மகனா வந்து ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் கேள்வி கேட்டிருப்பார். மாறாக வந்து அந்த அயோக்கிய செயலை செய்தவரையே வந்து பாராட்டுறது இது எப்படி என்றால், இன அழிப்பை செய்த சிங்களத்தையே வந்து எங்களை அழித்த சிங்களத்தையே வந்து வடிவா செய்திருக்கீங்களோ ஒன்றும் வடிவ திறனா செய்யுங்கள் என்று பாராட்டுற விதமாகத்தான் சிறிதரன் அந்த கருத்து. ஒரு அநீதியை செய்த ஒருத்தரை வந்து பார்லமெண்ட்ல போய் அவருக்காண்டி நீதி கேட்கிறார் என்றால் இவர் தமிழ் தேசியவாதியா? அற்ப வாக்களுக்காண்டி புலியான செயலை வந்து நீங்கள் செய்வீங்களா? ஸ்ரீதரன் அவர்களே, அர்ச்சுனாண்ட அநாகரிகமான வார்த்தையில நீங்கள் கேட்டீங்களா? கேட்கலையா? சோசியல் மீடியாவில் வந்து கேட்கவே முடியாத காதை பொத்தி சின்ன பிள்ளைகளோ பெண்களோ முதியவர்களோ கேட்க முடியாத அநாகரிகமான செக்ஸுவலான தூசண வார்த்தையில கதைக்கிற அர்ச்சுனா வந்து ஒரு தகுதி இருக்கா? ஒரு படிச்சவற்ற பண்போ தகுதியோ இவருக்கு இருக்கா? அர்ச்சுனாக்கு இருக்கா? முதல் இவர் வந்து படித்து பாஸ் பண்ணதுக்கே ஒரு சந்தேகமான ஒரு இது, அதே வந்து ஒரு நிரூபிக்கப்பட ஒரு விடயம். ஒரு படித்து மருத்துவ பட்டம் இதனதை வந்து ஒரு சந்தேகமான ஒரு இதெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவர் வந்து உளவுத்துறையின் இதாக வந்து எங்களை குழப்புற வேலை அனைத்தையும் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அது உங்களுக்கும் வடிவாக தெரியும். ஸ்ரீதரன் நான் அடித்து சொல்கிறேன், ஸ்ரீதரனுக்கும் அது வடிவாக தெரியும். ஏற்கனவே அவர் அதை பற்றி கதைச்சும் இருக்கிறார். அப்படி அன்றும் எங்களோட மக்களை வந்து அவதூறாக பேசுகிற அந்த பேச்சுக்களை வந்து தடை செய்ய சொல்லி அவர் கேட்கல. மாறா வந்து அர்ச்சுனாக்கு வந்து தடையை வந்து செய்தது புலின்னு சொல்லி இவர் கதைக்கிறார் என்றால் இவர் எப்படி தமிழ் தேசியவாதியாக இருப்பார்? முதல் உங்களோட கட்சியை வந்து மீட்கிற வேலையை பாருங்க ஐயா. நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு அடிமையான இனம் எப்படி இருக்கிறதுக்கு ஆதாரம் தான் இந்த இதென்றால், மற்ற பக்கத்தில் பார்க்குறோம். மற்ற பக்கத்தில் பயங்கரமாக படுதோல்வி அடைஞ்ச கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், நாங்கள் சொன்னோம் தையிட்டி விகாரை எல்லாம் வந்து இலங்கையின் நிதி மசோதா வந்து மூடி மறைக்கிற விடயத்துக்காண்டித்தான் சிங்களம் வந்து இவர்கள் ஏவி விட்டு தையடி பிரச்சனையை சீசனுக்கு ஒரு பிரச்சனை வரும் போதும் வந்து தையடி பிரச்சனை, ஐநாவில் கூட்டத்தொடர் நடக்கும் போதும் தையடி பிரச்சனை உண்டு. இவர் வந்து மற்ற மாதிரி வந்து எதிராக வந்து செயற்படுற வேலையை இவர் செய்வார். அதுவும் வந்து விகாரை உடைக்கிற இதுகளெல்லாம் வந்து சொல்லும் போது நாங்கள் வந்து இது அது எங்களுக்கு இது புதுசு இல்லை. ஆனால் வெளிநாட்டு ஆட்களை பாருங்கள், வெளிநாட்டு ஆட்களை ஐநாவில் இருக்கிற நல்ல உள்ளங்கள் ஏதாவது உடைக்க போகணும், அவர்கள் அந்த புரிதல் இல்லாத போது வந்து உடைக்கணும்னு சொல்லும் போது அதை அவர்கள் எப்படி பார்ப்பாருன்ற புரிதல் உங்களுக்கு இருக்கும் இல்லை. இல்லாபடி தான் இப்படி கதைச்சு கொண்டிருக்குங்க. படித்தவர்கள்னு சொல்கிறார்கள், வக்கீல்னு சொல்கிறார்கள். இப்படி இப்படி வந்து பேரினவாத கருத்துக்களை வந்து அவர்கள் விதைக்கிறார்கள். பேரினவாத கருத்துக்களை வந்து சிங்களம் சொல்கிற சிங்களம் இந்த பேரினவாதத்தில் ஊர்ன சிங்களம் எழுதி கொடுக்குற இதை வந்து இவர்கள் வாசித்து வந்து இப்படியான நாடகங்களை செய்கிறார்கள். இப்படி நாடகம் செய்த இவர்களைத்தான் அர்ச்சுனா அண்டு அந்த இதை வந்து உடைக்கக்கூடாதுன்னு சொன்ன மற்ற குரூப்பான அர்ச்சுனா ஆண்டவர் அவர் வந்து உடைப்பீங்களா இதை நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிற மாதிரி நாடகம் நடித்தார்கள். அப்படி சண்டை பிடிச்சி நாடகம் நடிக்கிறவர்கள் வந்து இப்போ வந்து கை கோத்திருக்கிறார்கள். தம்பி பேச்சுவார்த்தை அர்ச்சுனாவோட பேச்சுவார்த்தை இதண்டு அர்ச்சுனா இணைஞ்சு பயணிக்கிற வழியிலெல்லாம் செய்தண்டு கஜேந்திரகுமார் வந்து நேற்று ப்ரெஸ் மீட்டில் ஒப்புக்கொள்கிறார்.
அப்போ இன்றைக்கு இவரெல்லாம் எங்கள் தமிழ் தேசியவாதிகள்? கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு அர்ச்சுனா யாருன்னு தெரியாதா? அல்லது மக்களை உங்களுக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாருன்னு தெரியாதா? பரம்பரை பரம்பரையா சிங்களத்துக்கு பின்னால் நின்று சிங்களத்து வக்காலத்து வாங்கி அந்த இதால் தான் தந்தை செல்வாவை வந்து தமிழரசு கட்சியை வந்து தொடங்கினார். இந்த பொன்னம்பலம் அவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பார்ட்னருக்கு எதிராகத்தான் தமிழரசு கட்சியே தொடங்கப்பட்டது என்று அவர்கள் பரம்பரை பரம்பரையாக சிங்களத்துக்கு பின்னால் நிற்பார்கள். இப்பவும் அதைத்தான் செய்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியவாதி என்ற போர்வையில் உண்மையான தமிழ் தேசியவாதி என்றால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எங்கட மண்ணை எப்படியடா அவமதிப்பாய், எங்கட மண்ணை வந்து எப்படி தண்ணுவாய், எங்கட பெண்களை வந்து எப்படி அவமதிப்பாய் என்ற இதை வந்து கேள்வி கேட்டிருப்பார். போலித்துவார விடயத்தில் வந்து குரல் கொடுத்திருப்பார். அந்த போலித்துவார கூட்டத்தோடையே பொய்யா உரைச்சு கொண்டிருந்த சிவாயிலிங்கத்தை கழுத்தை பிடிச்சி கேட்டிருப்பார். உண்மையான தமிழ் தேசியவாதியாக இருந்தால் மாறா வந்து சிவாயிலிங்கத்தோட கூட்டணி போக மாட்டார். விளங்குதோ? எங்க இது இவர்கள் வந்து கொள்ளைக்கான கூட்டணின்னு சொல்றார்கள். இவர்கள்ட்ட என்ன கொள்கை இருக்குது? அப்படி தங்களோட கொழும்புல இருக்க சொத்தை வந்து பாதுகாக்கிற விடயமும் ஒன்றும் கொள்கை அடிக்கிற விடயங்களும் தான் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய. மக்களுக்காண்டி நல்ல விடயங்களை செய்கிறது ஏதாவது கொள்கை இருக்கா? இதுலேயும் வந்து நான் வந்து வெறுக்கிற விடயங்கள் வந்து இவர்கள் செய்கிற அரசியலுக்கு வந்து போய் திரிவன என்ற இதில் போய் அந்த இதை கொண்டு வச்சு தண்ணி இதெல்லாம் வந்து பக்கா அயோக்கியத்தனம். இதெல்லாம் மாவீரர்களை கொச்சப்படுத்துகிற விடயங்கள். இதெல்லாம் இவர்களுக்கு அவர்களுடைய இது காலடி அதை மிதிக்கக்கூட வந்து தகுதியற்றவர்கள் இவர்கள். சிங்களத்துக்கு பின்னால் நின்று கொண்டு சிங்களத்தின் ஊதுகுழலா இதன்ற கைக்குழியில வேலை செய்கிற இவர்கள் எல்லாம் என்ன தமிழ் தேசம் பேசுகிறார்? அங்கே எங்கட சங்கவியோ சாலினியோ அந்த பெண்கள் மீது வந்து அவதூறு பேசப்படும் போது வந்து ஆதாரம் இல்லாத அவதூறுகளை அதுவும் பார்லமெண்ட்ல கதைக்கிற விடயங்களை சிங்களத்தின் கோட்டையில போய் எங்கட பெண்களை அவமதிக்கிற விடயங்களை வந்து ஒருவர் செய்கிறார் என்றால் அதை வந்து கைதட்டி ரசிப்பீங்களா நீங்கள்? தமிழ் தேசியவாதிகள்னு சொல்றீங்கள், நீங்கள் இதெல்லாம் வந்து கைதட்டி ரசிக்கிறீங்களா? நீங்கள் எல்லாம் என்ன தமிழ் தேசியவாதிகள்? உங்களுக்கு எல்லாம் கொதிக்கலையா? உங்களோட ரத்தத்தில் என்ன ரத்தம் உங்களோட இதில் உடம்புல ஓடிக்கொண்டிருக்குது? வெளிநாட்டில் வளர்ந்த எனக்கு வந்து கொதிக்குது, எனக்கு வந்து அது பிள்ளையா தெரியுது. ஆனால் உங்க இருந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு சிங்களத்தின் பணமும் சிங்களத்தின் பாதுகாப்பும் உங்களுக்கு முக்கியமாக இருக்கா? இனத்தின் மானம், இனத்தின் ரோசம், இனத்தின் கௌரவம் வந்து உங்களுக்கு முக்கியமாக படையலையா? எங்களோட தியாகம், எங்களுக்காண்டி உயிர்நீத்த எங்களோட தியாகிகளோட தியாகங்கள் வந்து உங்களுக்கு பிழைப்புவாத பொருளாக மாறி இருக்கா? நீங்கள் செய்கிற துரோகத்துக்கு வந்து அதை வந்து மூடி மறைக்கிற ஒரு பிழைப்புவாத பொருளாக வந்து நீங்கள் மாற்றி வச்சிருக்கிறீங்களா? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களே, ஸ்ரீதரன் எம்பி அவர்களே, அதே மாதிரி மிச்சாக்கள் அனைவருக்கும் வந்து இந்த கேள்வி வந்து இதுதான். தமிழ் தேசியவாதி என்று சொல்லிக்கொண்டு மக்களை முட்டாளாக்குற நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட மனிதர்கள்?
இதுலேயும் வந்து அதில் வேடிக்கணும்னு விடயம், அர்ச்சுனா வந்து சுயேட்சை நிற்கிறார். வந்து உள்ளாட்சி தேர்தலில் கனடா நிற்க இயலாது, அந்த அவற்றை கட்சி சுயேட்சை கட்சியாக. அது தெரிஞ்சும் வந்து அவர் ஒரு நாடகத்தை இதன்றார், அரேஞ்ச் பண்ணுறார். அது வந்து புலம்பெயர் மக்கள்கிட்ட வந்து நிதியை கேட்குறார், வந்து உதவி செய்யும் கொண்டு நிதியை. அப்படி என்றால் தெரிஞ்சும் வந்து நிதி பெற்ற அர்ச்சுனா வந்து அடுத்த நாள் நீலக்கண்ணீர் விடுறார். தன்னை நிதி தன்னை இது வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்ட வேண்டும், அந்த தன்னை ஆதரவு ஃபுல்லாக வந்து கைது பொன்னம்பலத்துக்கு வந்து இதன்றார். ஆனால் இது கீரியும் பாம்பு மாதிரி சண்டை பிடிச்சி கொண்டிருந்தவர்கள் தையிட்டி விகாரையில் மீண்டும் கைகோக்கிறார்கள் என்றால் இதுக்கு பின்னால் இருக்க அரசியல் நாடகம், நாங்கள் சொன்ன அரசு அந்த விடயம் வந்து இப்போ வந்து நியாயமாக அப்படியே உங்கள் முன்னால் வந்து ஆதரவாக வந்து இருக்கல்லோ. இவர்கள் வந்து அரசியல் நாடகம் நடத்துகிறார்கள், இவர் சிங்களத்தில் கைக்கூலிகள் என்று நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. இந்த 2-3 கிழமைக்கு முதல் வந்து ஆதாரமாக வந்து இப்போ வந்து இவர்களே வந்து எனக்கான ஆதாரத்தை வந்து தர்றார்கள். இதுதான் இயற்கையான நீதி. உண்மைக்கு பின்னால் இயற்கை எப்பவும் இருக்குன்றதுக்கு ஒரு சாட்சியம் மீண்டும் இந்த விடயம். இதில் வந்து கஜேந்திர பொன்னம்பலம் ஒப்புக்கொள்கிறார், அர்ச்சுனோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாண்டு. இப்போ அண்ணனும் தம்பியும் ஆயிட்டோம். கீரியும் பாம்பாக இருந்தவர்கள் அர்ச்சுனா வந்து தெளிவாக சொன்னார், சிங்களத்தின் காசு வாங்கி கொண்டு தான் கஜேந்திர பொன்னம்பலம் வேலை செய்கிறார், சிங்களத்தின் கைக்கூலி தான் கஜேந்திர பொன்னம்பலம் என்று தன்னை வந்து உத்தரமார் மாதிரியும் வந்து அடிச்சு விட்டு கொண்டிருந்தார். நாங்கள் சொன்னோம் அவரும் சிங்களத்தின் கைக்கூலி தான், இவரும் கைக்கூலி தான் என்ற விடயத்தை உண்மையை வந்து நாங்கள் உங்களுக்கு மத்தியில் சொல்லியிருந்தோம். இப்போ வந்து அந்த உண்மை வந்து இப்போ வந்திருக்குல்ல. இப்போ என்ற கேள்வி, கஜேந்திர பொன்னம்பலத்துக்கு தையிட்டி விகாரையில் வந்து இந்த இவற்றை நிலைப்பாடு எப்படி, உங்களோட நிலைப்பாடு இப்போ எப்படி மாற்றம், யார் வந்து இப்போ மாறி இருக்கணும் இந்த விகார விடயத்தில், அதுக்கான பதிலை சொல்லுவீங்களா? இது வந்து அர்ச்சுனா செய்கிற வேலை வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற வேலையை தான் இப்போ அர்ச்சுனா செய்கிற இந்த நீலக்கண்ணீர் விடயங்கள். உண்மையாகவே வந்து நீங்கள் வந்து நேர்மையான மனிதர்கள் என்றால், எங்களோட எதிர்காலத்தை விரும்புகிற மனிதர்கள் என்றால், உண்மையான தமிழ் தேசியவாதிகள் என்றால் இப்படிப்பட்ட அழுக்களை வந்து வெட்டி தண்ணுவீங்கள், மாறா வந்து உரம் போட்டு வளர்க்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் செய்கிற வேலை வந்து இந்த அழுக்குகளை வந்து உரம் போட்டு வளர்க்குற வேலையை வந்து இந்த அழுக்கு செடிகளை, இந்த நஞ்சு செடிகளை வந்து உரம் போட்டு வளர்க்குற வேலையை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இதில் வந்து ஒன்று ஒரு சுவாசன விடயம், தமிழ் அந்த ஒன்று சேனல், அந்த யூடியூப் சேனல், டிக்டாக் சேனல், அவர் வந்து விழுந்து விழுந்து அர்ச்சுனாக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தார். அர்ச்சுனாக்கு மட்டுமில்லை, சீமானுக்கும் அனுராக்கும் அர்ச்சுனாக்கும் வந்து தன் ஆதரவு வந்து விழுந்து விழுந்து கொடுத்திருந்தார். லைஃப் எல்லாம் போட்டு டிக்டாக்ல ஆதரவு கொடுத்திருந்தார். இன்றைக்கு வந்து இப்போ பார்க்குறேன், வீடியோ பார்க்குறேன், அந்த அர்ச்சுனாண்ட காணிக்குள்ளே, அந்த காணிக்குள்ளே வந்து இப்போ அடுக்கு மாடி வீடு வந்திருக்காங்க ஸ்விம்மிங் பூலோட. அப்போ அவர் எங்கால இந்த பணம் வந்தது, இதெல்லாம் பிழையானபடியாக வந்து இதன்ற இப்போ வந்து தன்னை வந்து உத்தமராக்குற மக்களுக்கு தெரியாதான உண்மை என்னன்னு தெரியாதான்னு தன்னை வந்து வெள்ளை அடிக்கிற வேலையை செய்கிறார். தான் வந்து இப்போ கண்டுபிடிக்கிறது தன்னை வந்து ஒரு இதை வந்து செய்கிறார். அதில் வந்து செய்கிற இதில் வந்து 4 மாதத்துக்கு முதல் தனியாக நீங்கள் வந்து உங்கள் அர்ச்சுனா அவர்கள் வந்து அவற்றை காணியை காட்டினார். அதில் வந்து பத்தையும் புல்லுமா இருந்துச்சு அந்த காணி. அந்த காணிக்குள்ளே எப்படி இவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களுக்கு இந்த இந்த இது வந்துச்சுது? உங்களை தானே நிதியே இல்லையாண்டு இப்போ நேற்று தானே நிதியே இல்லையாண்டு புலம்பெயர் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் நிதி கேட்டிருந்தீங்க. அப்படி இருக்கும்போது எவ்வளவுத்துக்கு சொகுசு அதில் வந்து கொமெண்ட் அடிக்கின அதில் அது 4 வருஷமாக வந்து அதை கட்டி கொண்டிருக்கிறோம், இந்த தமிழ் கட்டி கொண்டிருக்கிறோம். அடே 4 மாதத்துக்கு முதல் தான் அர்ச்சுனா வந்து அந்த காணியை காட்டினவர். அந்த அந்த காணியில் ஒன்றுமே இருக்கையில், அந்த காணியில் ஒன்றுமே இருக்கையில் புல்லும் பத்தையும் தான் இருந்தது. அந்த 4 மாதத்துக்குள்ள எப்படி எல்லாம் இந்த கட்டிடம் வந்தது? யார் அந்த காசு கொடுத்தார்கள்? இன்றைக்கு இதில் வந்து வடிவா கேளுங்கள். மணல் இந்த மெடிக்கல் மாஃபியாவை அழிக்க வந்த அர்ச்சுனா சொல்லிக்கொண்டு வந்த அர்ச்சுனாவும் அவர்களுக்கு பின்னால் இருக்கிற கூட்டமும் தான் மிகப்பெரிய மெடிக்கல் மாஃபியாக்கள். என்னது, இந்த மெடிக்கல் மாஃபியாக்களை அழிக்க வந்து வந்தவர்கள் தான் மிகப்பெரிய மெடிக்கல் மாஃபியாக்கள் என்றதும், இவர்கள் எப்படி இனி வந்து SK vlog Anusan அவர்களை வந்து இதன் ஓரங்கடி போட்டு சிங்களம் வந்து இவர்களோட வந்து எப்படி பயணிக்க போகிற விடயத்தையும் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். வடிவ காது கொடுத்து கேளுங்கள். இதில் வந்து இப்போ வந்து கனடால இருந்து ஒரு அமைப்புண்டு, மின்னல் ஏதோ ஒன்று சம்திங் என்ற ஒரு அமைப்பு வந்து சொல்லினா தாங்க 2006 இருந்து உதவி செய்து கொண்டு இருக்க மாட்டோம். ஒரு நாளில் 9 கோடி ஒரு நிகழ்ச்சி இதண்டு 9 கோடி சம்பாதிக்கணும் வேண்டும். இதில் வந்து ஹார்ட் டிரான்ஸ்பிளேஷன் அந்த அப்படியான சின்ன பிள்ளைகளுக்கான இதுகளை வந்து தாங்கள் செய்து கொண்டு இருக்கிற வேண்டும். டாக்டர் ரெஜினோல்ட் என்ற அவர் மூலம் வந்து செய்து கொண்டிருக்கிற என்ற விடயங்களை எல்லாம் லங்காசிரி வந்து <laughs> சொல்லி கொண்டிருக்குது. மக்கள்கிட்ட இது இறப்பில் வந்து நல்லா சம்பாதிக்கிற, இறப்பறிக்கையில் நல்லா சம்பாதிக்கிற லங்காசிரியில் வந்து சிங்களத்துக்கு பின்னால் அனுராக்கு வந்து நல்லா தடை விடுற வேலையை செய்து கொண்டிருக்கிற லங்காசிரி ஊடகத்தில் ஐபிசின்ற ஒன்று ஒரு ஊடகம் தான் லங்காசிரி. அந்த ஊடகத்தில் இந்த வடிவா வந்து செய்கிற இவே செய்கிற இதில் வந்து அர்ச்சுனாவையும் அனுராயம் வந்து வடிவா விளம்பரம் படுத்தி விடுற இந்த ஊடகத்தில் வந்து இவர் வந்து மின்னலண்ட வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறவரை கொண்டு வந்து வள்ளி அடிக்கிற வேலையை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் உங்களுக்கு ஒன்றும் ஒன்றும் ரெண்டு ரெண்டு இதை வந்து கூட தெரிஞ்ச உங்களுக்கு வந்து இதுக்கு பின்னால் இருக்க அரசியலும் வந்து விளங்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு பின்னால் என்ன அரசியல் நடக்குது இவர்கள கழுத்து பிடிச்சி கேட்டாலே எங்களோட கையளிக்கப்பட்ட போராளிகள கிட்னியும் கண்களும் இந்தியாவில் எங்கே கொண்டே வித்தியங்கள் என்ற விடயங்கள் வரையும் வந்து உண்மையில வந்து கொண்டாட முடியும். அப்படிப்பட்டவர்களை வந்து வெள்ளை அடிக்கிறது தான் மக்கள் உண்மையாக வந்து நாங்கள் அடிக்க சொல்கிறோம். SK vlog அவர்கள் இதில் வந்து நீங்கள் நிரூபிக்க முடியாது. அவர்களுக்கு மக்களோட பணத்தை இதன்றது இது வந்து அது சிங்கள உளவுத்துறை செய்து இதென்றால் இதோடைய மற்றபடி வந்து அவர்களை வந்து நிரூபிக்க முடியாது. என்று அவர்கள் வந்து மக்கள் 4 வருஷமாக வந்து மக்களின் பணத்தை வந்து மக்கள் நல்ல உள்ளம் கொண்ட மக்கள் கொடுத்த பணத்தில் தான் அவர் உதவி திட்டம் செய்து அவர் மக்கள் கிஃப்டாக கொடுத்த பணத்தையும் மற்றது ஒன்று மறுபடியமாக வந்து அந்த யூடியூப்பால் வர்ற வருமானத்திலையும் தான் அவர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிற ஒழிய உண்மையான இந்த அவதூறு பரப்புகிற இவர்கள்தான் மிகப்பெரிய மாஃபியாக்கள். உண்மையான மாஃபியாக்களே, கோடிக்கணக்கில் அடிக்கிற மாஃபியாக்களே இவர்கள் தான். இவர்கள் வந்து மற்றவர்களை கெட்டவர்களை காட்டிக்கொண்டு பயங்கர அயோக்கியர்களாக இருக்கிறார்கள், பயங்கர அயோக்கியத்தனம் செய்கிறார்கள். இந்த நிதியெல்லாம் சிங்களத்திட்ட போகுது. கண்டியில் உதவி செய்ய போயினமாம், சிங்களத்தில் உதவி செய்ய போயினமாம். அங்கே மக்கள் எங்களுக்காடி போராடின போராளிகள் வந்து ரோட்டில் இருக்கிறோம், அவர்களுக்கு இவர்கள் உதவி செய்ய மாட்டார்கள். கண்டியில் ஒன்றையும் சிங்களத்திலையும் போய் வந்து இவர்கள் உதவி செய்ய போகிறார்கள். லங்காசிரி கூட அதுக்கான வெளிச்சத்தை காட்டி கொடுக்குது. இதில் முட்டாள்கள் யார் என்றால் இந்த இந்த இசை நிகழ்ச்சி இதற்கு அன்று உதவி அன்று இவர்களுக்கு உதவி செய்கிற மக்கள் தான். நீங்கள் நல்ல எண்ணத்தில் வந்து புலியானாக்களுக்கு உதவி செய்கிறீங்கள்.
இவர்களுடைய வெளிச்சத்துக்கு பின்னால் நீங்கள் போகிறீங்கள், விசாரிக்கிறீங்கள் இல்லை, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று வடிவான விசாரணைகள் நீங்கள் செய்கிறீங்கள் இல்லை. இவர்கள் வந்து எஸ்கே பிளாக் சரியில்லை, இந்த மின்னல் வந்து நேற்று இன்டர்வியூ லங்காசிரியில் எஸ்கே பிளாக் சரியில்லை என்று சொல்லி ஒரு ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு சொல்லி கொண்டு இவர்களை தங்களை உத்தமர்களாகி காட்டுறார்கள். வடிவ நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் உங்களோட நிதி அறிக்கை என்ன அனுப்புங்கள். உங்களுடைய நிதி அறிக்கை வந்து நான் உங்க பார்க்குறேன், நீங்கள் எவ்வளோ கொள்ளையடிக்கிறீங்களாண்டு மக்கள் மத்தியில் நான் அப்படியே புருவ காட்டுறேன். நீங்கள் என்ன எப்படி வந்து இதன்றீங்களாண்டு. இப்படி நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க? பல கோடிகளை கொள்ளையடிச்சு ஹேர் டிரான்ஸ்பிளேஷன் இதுகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிக்கொண்டு எவ்வளோ கோடிகளை வந்து நீங்கள் அடிக்கிறீங்க. நீங்கள் போய் எல்லாம் எஸ்கே பிளாக் இதில் இருந்து நீங்கள் உங்களுக்கு அந்த தார்மியம் இருக்கா? லங்காசிரி கூட உங்களுக்கு வந்து அனுராக்கும் அர்ச்சனாக்கும் பின்னால் போய் நின்று கொண்டு விளம்பரப்படுத்துகிற உங்களுக்கு எல்லாம் வந்து இனத்தை பற்றி கதைக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் தகுதி இருக்கா? இனத்துக்காண்டி நீங்கள் உண்மையான ஊடகம் என்றால் அனந்தி சசுனக்கா ஐநால வந்து நிற்கிறா. அவ வந்து எங்களுக்கு இறுதியில் நடந்த இனப்படுகொலை என்னண்டு வடிவா இப்போ வந்து வடிவா வந்து இறுதி நாட்களை பற்றி வடிவா சொல்லி கொண்டிருக்கிறா. நீங்கள் இனத்துக்கான ஊடகம் என்றால் அதை வந்து நீங்கள் போட்டு காட்டி கொண்டிருப்பீங்கள். மாறா வந்து நீங்கள் எதை காட்டுறீங்கள்? அனுராண்ட அமைச்சர் இந்த கண்டியை சார்ந்த அந்த மலைய தமிழரான அந்த அந்த அமைச்சர்கிட்ட நீங்கள் போய் மைக்க நட்டிக்கொண்டு காரில் போகிறதையும் இதையும் வந்து பேட்டி எடுத்து கொடுக்கணும்னு இருக்கிறீங்கள். அவ வந்து எங்கே போனால் மகளிர் ஒரு மீட்டிங்குக்கு வந்து சுவிஸுக்கு வந்தவரை வந்து நீங்கள் அவ்வளவு இதாக கொடுக்குறீங்கள் என்றால், ஆனந்தி அக்கா அங்கே வந்து நிற்கிறத மறைக்கிறீங்கள் என்றால் உங்களோட நோக்கம், அதில் இருக்கிற உங்களோட நோக்கம் என்னென்று அறிவு சார்ந்த ஊடகவியலாளர்களும் மக்களுக்கும் வந்து அது விளங்கும். உங்களோட நோக்கம் என்னென்று விளங்கும். நீங்கள் யார் ஏமாத்துறீங்கன்னு விளங்கும். எப்படிப்பட்ட அவதூறுகளை வந்து நீங்கள் வந்து ஒரு மீடியா உங்களோட டீம், சீமான் டீம், இப்படி வந்து அர்ச்சுனா டீம் வந்து நீங்கள் பின்னுக்கு ஐடி விங்க வச்சு அனுராட் உளவுத்துறையின் ஐடி விங்க வச்சு நீங்கள் எவ்வளவு அவதூறை வந்து நீங்கள் பரப்புறீங்கன்ற விடயம் வரையும் வந்து நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதில் வந்து காசு இருந்தவர் வந்து காசு சேர்த்தவர் இப்போ வந்து திட்டமிட்டு தான் அது உள்ளாட்சி தேர்தலாக போட்டியிட முடியாது, அந்த கட்சி போட்டியிட முடியாது. அப்படி இருந்தும் அவர்கள் வந்து அப்படி பிரசாரம் செய்து அவ்வளோ நிதியை சேர்த்தார்கள். அந்த நிதியை மக்களுக்கு கொண்டு கொடுப்பார்களா? திருப்பி வாங்கின நிதியை வந்து திருப்பி மக்களுக்கு கொடுப்பார்களா? கடைசியிலையும் மாட்டார்கள். அதை வச்சு கொண்டு ஒன்றும் பில்டிங்கை ஒன்றும் கட்டி கொண்டு இருப்பார்கள், பிழைப்பார்கள். உண்மையான மணல் மாஃபியா, இது மெடிக்கல் மாஃபியாவே இவர்கள் தான். மக்களை ஏமாற்றி அரசியலுக்கு வந்து இந்த குரல் பதிவை கேளுங்க. இந்த நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த இதில் வந்து அதை வந்து ஒளிபரப்ப விரும்பையில் அவ்வளோத்துக்கு படு மோசமாக இருக்குது. அதை அந்த வீடியோ அந்த ஆடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை அவர்கள் காது கொடுத்து கேளுங்கள். எவ்வளவு அருவருப்பான செக்ஸுவலான வார்த்தை அந்த அர்ச்சுனாண்ட எம்பி வந்து பாவிக்கிறார்.
இப்படிப்பட்டவர்களுக்கு பின்னாலே நீங்கள் போக போறீங்க. இதான் இப்படி இப்படி இவர்களுக்கு பின்னால் போனீங்கள் என்றால் உங்களோட பிள்ளைகள் எப்படி வளரப்போகுதுன்னு யோசிச்சு பாருங்க. உங்களோட பிள்ளைகள் இப்படி கதைக்க போகுதுகள், அதையும் பார்க்க அதில் பிள்ளைகள் அவர்களுக்கு பிறக்கிற பிள்ளைகள் எப்படி கதைக்க போகுதுகள்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். உண்மையான தமிழ் தேசியவாதி தன் இனத்தை பற்றி சிந்திப்பான், தன் இனத்தை பற்றி கவலைப்படுவான். இப்படி இந்த போலிகளுக்கு பின்னால் நின்று இந்த போலிகளுக்கு பரப்புரை செய்கிற வேலையை செய்ய மாட்டாங்க. மீண்டும் ஒன்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த இது விடயங்களை பற்றி வடிவாக கதையுங்கள், வடிவாக சிந்தியுங்கள். இது அர்ச்சுனா வந்து சின்ன சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற விடயமா அந்த வேலை திட்டம் தான் செய்யணும். இப்படிப்பட்ட நச்சு செடிகளை எப்படி அகற்றலாம் வேணும், எப்படி அகற்ற வேணும், கட்டாயம் அகற்ற வேணும், எப்படி அகற்ற வேணும்ன்றதை சிந்தியுங்கள். இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கயேந்திரன் பொன்னம்பலம் அவர்களுக்கு தான் இப்போ சிங்களத்தின் சப்போர்ட் ஃபுல்லாக வந்து NPP இந்த முறை வராது. கயேந்திரன் பொன்னம்பலத்துக்கு தான் சப்போர்ட்டாக ஃபுல்லாகவே வந்து சிங்களம் வந்து NPP வந்து ஃபுல்லாகவே கயேந்திரன் பொன்னம்பலத்தை உள்ளூராட்சி தேர்தலில் வெற்றி வைக்கிற வேலையை தான் செய்ய போகுதுன்றதும் எங்களுக்கு தெரியுது. அது எப்படி ரிசல்ட்ஸ் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நாங்கள் இதுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வேஸ்ட். இந்த விடயங்களில் எங்களோட மக்களை எப்படி நல்வழிப்படுத்துறது, எங்களோட மக்களை வந்து எப்படி பட்டினினாலும் எப்படி வாழ வைக்கிறதை நாங்கள் சந்திப்போம், சிந்திப்போம் ஒழிய இந்த குப்பை அரசியலுக்குள்ளே வந்து இவர்களோட நாடகங்களுக்குள்ளே நீங்கள் போய் விழாமல் சிந்தியுங்கள். எங்களோட இருக்கிறதுகளை வந்து எப்படி காப்பாற்றலாம் வந்து சிந்திப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.